வணக்கம்மா. நீ என்ன பார்க்குறோம், ஒரு ஆஃபரில் வந்து செயின்லாம் மாடல் காட்டிருக்கிறோம், போட்டிருக்கோம். இது பாருங்கள், இது லாங் செயின், இது லாங் செயின். இதே பாருங்கள், மீன் டாலரு. இது ஷார்ட் செயின். இது பாருங்கள், தோடு, மயில் தோடு. எல்லாம் கவரிங்கு, கோல்டு ஃபினிஷிங்கில் தான் இருக்கும். பாருங்கள், இது வந்து ஐம்பொன் மோதிரம். இது நாலும் சேர்த்து உங்களுக்கு 490 ரூபா ஆஃபரில் போட்டிருக்கோம். மாடல் இன்னும் 4 மாடல் இருக்குது, காட்டுறேன் பாருங்கள். பிடிச்சதுன்னா ஆர்டர் பண்ணுங்கள், நாங்கள் கொரியரில் அனுப்பி விட்றோம். பாருங்கள், அடுத்த மாடல் பாருங்கள் எப்படி இருக்கும் பாருங்கள். தாலி கொடி மாதிரி இருக்கும், போட்டால் நல்லாயிருக்கும். அப்படியே தாலி கொடியிலே கோல்டு ஃபினிஷிங்கில் தான். இங்கே பாருங்கள், இது ஒரு மாடல் எல்லாம் கோதுமை செயின். இது பாருங்கள், ஐம்பொன் மோதிரம். தோடு பாருங்கள். இது 4 சேர்த்து உங்களுக்கு 490 ரூபா தான் ஆஃபரில் போட்டிருக்கோம். வாங்க வாங்கிக்கலாம், கொரியரில் அனுப்பிவிட்றோம். இங்கே பாருங்கள், இது ஒரு மாடலு, இது ஒரு மாடல் பாருங்கள். பட்டை செயின், ஒரு செயின் போட்டால் கூட ஒரு 7 பவுன் அடக்கம் வரும், அந்த அளவுக்கு இருக்குது மதிப்பீடு. நல்லா கோல்டு ஃபினிஷிங் தான். இது பாருங்கள், கோதுமை செயின் பாருங்கள். அது ஷார்ட் செயின், இது லாங்கு ஷார்ட்டு. இது பாருங்கள், தோடு போட்டால் நல்லாயிருக்கும். இது பாருங்கள், ஐம்பொன் மோதிரம், சங்கு மாடலு, கல் வச்சு சங்கு மாடலில். இதெல்லாம் ஐம்பொன் மோதிரம் நல்லா இருக்கும் பார்க்குறதுக்கு. இது ஒரு மாடல், மொத்தம் 3 மாடல் போட்டு உங்களுக்கு காட்டியிருக்கிறேன் பாருங்கள். அதே மாதிரி இங்கே பாருங்கள், இது ஒரு முறுக்கு மாடல் செயின், தாலிக்குடி மாதிரி இருக்கும். இன்னும் நிறைய மாடல் இருக்குது. இப்போ உங்களுக்கு 4 மாடல் காட்டுறேன். உங்களுக்கு பிடிச்சதுன்னா ஆர்டர் பண்ணுங்கள், கொரியரில் அனுப்பிடுறோம். இங்க பாருங்கள், அது லாங் செயின், ஷார்ட் செயின், நல்லாயிருக்கும். தோடு பாருங்கள், பிள்ளைங்களுக்கு பெரியவங்களும் போட்டுக்கலாம், பிள்ளைங்களும் போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். இது பாருங்கள், மோதிரம். இது 4 பொருளும் 490 ரூபா ஆஃபரில் போட்டிருக்கோம். இன்னும் நிறைய மாடல் இருக்குது. 6 மாதம் கேரண்டி. நீங்கள் செயின் எடுத்துக்கலாம். உங்களுக்கு சொல்லுங்கள், என்ன மாடல் வேணால் சொல்லுங்கள். இந்த மாடல் வேணால் நிறையா இருக்குது, காட்டுறோம். நீங்கள் ஆர்டர் பண்ணுங்கள், கொரியரில் அனுப்பிவிட்றோம். எவ்வளோன்னா சொல்லுங்கள். கலர் இருக்குது.